அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் கணேசன், இயற்கை யூடியூப் சேனலிலிருந்து. இயற்கை வழி விவசாயத்தை பற்றி தொடர்ந்து தகவல்களை பெற இந்த இயற்கை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் சந்தேகங்களை கமெண்ட் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்களுக்கு இந்த சேனலை ஷேர் செய்யுங்கள். இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க போகும் முக்கிய தகவல், இயற்கை வழி விவசாயத்தில் விளைவித்த பொருட்களை லாபகரமாக இயற்கை வழி விவசாயத்தில் விளைந்த பொருட்களை லாபகரமாக எவ்வாறு விற்பனை செய்வது என்பதற்கு நாம் கூறுவது மிகவும் கவனிக்கத்தக்க 4 வழிகளே மட்டுமாகும். அது யாது எனில், முதல் வழி, நாம் விளைவித்த பொருட்களை நேரடியாக பயனாளிகளிடம் மட்டுமே விற்பனை செய்வது. இடைத்தரகர் எவரும் இல்லாமல் நாம் விளைவித்த அனைத்து பொருட்களையுமே பயனாளிகளிடம், அதாவது யார் அந்த உபயோகப்படுத்துகிறார்களோ, அந்த பொருட்களை உபயோகப்படுத்துகிறார்களோ அவர்களிடமே நேரடியாக விற்பனை செய்வது. இந்த வழியை கடைபிடித்தோம் என்றால் நாம் விளைவித்த பொருட்களை லாபகரமாகவும் விற்பனை செய்யலாம். இந்த வழியை கடைபிடித்தோம் என்றால் நாம் செய்யும் இயற்கை வழி விவசாயம் என்பது நமக்கு மிகவும் நம்பிக்கைக்குரியதாகவும் ஆர்வத்துடனும் நம்மளால் செய்ய முடியும். ஆகவே கண்டிப்பாக சிறந்த பயனாளிகளை தேர்வு செய்து அவர்களிடமே நாம் விளைவித்த பொருட்களை விற்பனை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இரண்டாவது, நாம் விளைவிக்கக்கூடிய பொருட்கள் பயனாளிகளுக்கு தேவையான பொருட்களையோ அல்லது தேவையான அளவுள்ள பொருட்களை மட்டுமே நாம் விளைவிக்க வேண்டும். உதாரணமாக, நம்மால் நெல் பயிரிட்டு அதனை மதிப்பு கூட்டி அரிசியாக மாற்றி அதிக அளவில் பயனாளிகளிடம் கொண்டு சேர்க்க முடியும் என்றால் அதை மட்டுமே நாம் செய்ய வேண்டும். இரண்டாவது கவனிக்கத்தக்க வேண்டிய விஷயம், நாம் எவ்வளோ அரிசி நமது பயனாளிகளிடம் கொண்டு போய் சேர்க்க முடியுமோ அதற்கான விவசாயத்தை மட்டுமே, அதற்கான நிலங்களை மட்டுமே நாம் விவசாயம் செய்து அதனை நாம் வெற்றிகரமாக செய்தோம் என்றால் கண்டிப்பாக இயற்கை வழி விவசாயம் நமக்கு இந்த நம்பிக்கையும் லாபத்தையும் ஊட்டும் என்று தெரிவித்துக் கொள்கின்றேன். லாபகரமாக இயற்கை வழி விவசாய பொருட்களை நாம் பயனாளிகளிடம் கொண்டு சேர்க்கும் வழி மூன்றாவது முக்கிய வழி, FPO என்ற நிறுவனத்தை நாம் ஒரு குழுவாக சேர்ந்து, அதாவது இயற்கை வழி விவசாயம் செய்யும் அனைத்து விவசாயிகளும் நாம் ஒரு குழுவாக இணைந்து ஃபார்மர் ப்ரொடியூசர் ஆர்கனைசர்ஸ் என்ற பெயரில் ஒரு குழுவை நிர்மாணித்து அந்த குழுவின் மூலம் நாம் விளைவித்த பொருட்களை மதிப்பு கூட்டி அதனை லாபகரமாக பயனாளிகளிடம் கொண்டு சேர்க்கும் பொழுது நாம் இயற்கை வழி விவசாயத்தை வெற்றிகரமாகவும் மிகவும் ஈடுபாடுடன் செய்ய முடியும். இன்றைய காலகட்டத்தில் பல FPO நிறுவனங்கள் இதனை ஒரு முன்மாதிரியாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். பல கோடிகளில் விவசாயம் செய்து வணிகம் செய்து லாபகரமான விவசாயியாக திகழ்கிறார்கள். நாமும் அதன் போலவே FPO என்ற நிறுவனத்தை ஆரம்பித்து வெற்றிகரமான இயற்கை வழி விவசாயியாக மாறலாம். இயற்கை வழி விவசாய பொருட்களை லாபகரமாக விளைவித்து விற்பனை செய்வதற்கு நாம் கடைபிடிக்க வேண்டிய நான்காவது முக்கிய வழி இயற்கை விவசாய சான்றிதழை பெறுவது. நமது இயற்கை வழி விவசாயிகள் அனைவரும் இயற்கை வழி சான்றிதழை மிக சுலபமாக இன்றைய காலகட்டத்தில் பெறலாம். அதனை நாம் பெறுவதன் மூலம் நமது விவசாய பொருட்கள், விளைபொருட்கள் இயற்கை விவசாய பொருட்கள் என்று அரசாங்கத்தின் மூலியமாக சான்றிதழ் பெறப்பட்டு விற்பனைக்கு கொண்டு செல்லும் பொழுது அதற்கென தனி மதிப்பு மற்றும் அதற்கென தனி விலை ஆகியவை நமக்கு கிடைக்கும். இதனை பெற்று கண்டிப்பாக நமது விவசாயிகள் பயன்பெற வேண்டும். இதற்கு நாம் செய்ய வேண்டியது tnocd.net என்ற வெப்சைட்டில் சென்று நாம் அது தேவையான தகவல்களை பெற்றுக்கொள்ளலாம். அப்படி இல்லையெனில் இன்றைய காலகட்டத்தில் வேளாண் துறையை அணுகினோம் என்றால் அனைத்து வேளாண் அலுவலர்களும் இதற்கு நமக்கு உதவி செய்வார்கள். இன்று விதை வேளாண் உதவி இயக்குனர் அனைவருக்கும் இயற்கை வேளாண் சான்றிதழ் விவசாயிகளுக்கு பெற்றுத் தருவதையே ஒரு பணியாக, சிறப்பு பணியாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகையால் நாம் விதை சான்று இயக்குநர்களை அணுகி அந்தந்த பகுதியில் இருக்கும் விதை சான்று உதவி இயக்குநர்களை அணுகி நாம் நமது நிலத்தை இயற்கை விவசாய நிலமாக சான்றிதழ் பெற்றுக்கொள்ள முடியும். இதற்கு இன்றைய இந்திய அளவில் அபிடா என்ற ஒரு நிறுவனம் இந்திய அரசாங்கத்தால் உருவாக்கப்பட்டு, அதாவது NOP national organic programme என்ற ஸ்கீம் மூலமாக NPOP சான்றிதழ், national programme for organic production என்ற சான்றிதழை பெறுவதன் மூலமாகவும் இந்த மதிப்பு கூட்டிய பொருட்களை, இயற்கை விவசாயத்தில் விளைந்த மதிப்பு கூட்டிய பொருட்களை நாம் வெளிநாடுக்கு ஏற்றுமதி செய்வதற்காக JAS, அதாவது ஜப்பான் போன்ற நாட்களுக்கு ஏற்றுமதி செய்யும் பொழுது ஜாப்பனீஸ் அக்ரிகல்ச்சர் ஸ்டாண்டர்ட்ஸ் என்ற சர்டிஃபிகேட்டையும் பெறலாம். EU அதாவது ஐரோப்பிய கண்டங்களுக்கு நமது பொருட்களை ஏற்றுமதி செய்யும் பொழுது EU என்ற சான்றிதழையும் பெறலாம். நாம் எங்கு ஏற்றுமதி செய்கின்றோம், எங்கு நமது பொருட்களை விற்பனை செய்கின்றோமோ அதற்கு தகுந்தவாறு சான்றிதழை பெறலாம். இதனை மிக சிறிய பொருட்செலவில் நாம் இந்த சான்றிதழை பெற்று நமது விளைபொருட்களை அழகாக மிகவும் சிறந்த விலையில் மதிப்பு கூட்டி விற்பனை செய்யலாம். இதன் மூலம் நாம் வெற்றிகரமான லாபகரமான இயற்கை விவசாயியாக திகழலாம். நமது இயற்கை வழி விவசாய பொருட்களை விற்பனை செய்வதற்கு எளிதாக இருக்கும். ஏன் வேண்டும் இயற்கை வழி விவசாயி என்ற சான்றிதழ், அதாவது ஆர்கானிக் சர்டிஃபிகேஷன் என்று சொல்வார்கள். நமது பொருட்கள், நாம் விளைவித்த இயற்கை வழி விவசாயத்தில் விளைவித்த பொருட்கள் இயற்கை வழி விவசாயத்தில் தான் விளைந்தது என்ற சான்றிதழ் எதற்காக நாம் கட்டாயம் பெற வேண்டும் என்றால், நமது பொருட்களை அதிக விலைக்கு விற்பனை செய்ய முடியும். இரண்டாவதாக, நாம் விளைவித்த பொருட்களை விற்பனை செய்வதற்கு மிக எளிதாக இருக்கும். மூன்றாவதாக, இயற்கை வழி விவசாயி என்ற சான்றிதழ் பெறுவதன் மூலம் நமது இயற்கை வழி விவசாய பொருட்களுக்கு இயற்கை வழி விவசாய பொருட்கள் என்ற அங்கீகாரம் கிடைக்கும். இதனை இந்திய அரசாங்கமே கொடுப்பதால் அதனை விற்பதற்கு நமக்கு மிகவும் எளிதாக இருக்கும். சிறந்த விலை கிடைப்பதனால் நாம் லாபகரமான இயற்கை வழி விவசாயியாக மாறலாம். நமக்கும் இந்த இயற்கை வழி விவசாயத்தின் மூலம் மிகச்சிறந்த ஈடுபாடு கிடைக்கும். நாம் இதனை தொடர்ந்து செய்வோம். நமது சந்ததியினருக்கும் இந்த இயற்கை வழி விவசாயத்தை பயிற்றுவிப்போம். இதனை செய்வதற்காக ஊக்குவிப்போம். இந்த இயற்கை வழி விவசாயம் மென்மேலும் தழைத்து ஓங்கும். ஆகையால் அனைத்து இயற்கை வழி விவசாய நண்பர்களும் இயற்கை வழி விவசாயி என்ற சான்றிதழை பெற்று மிக சிறந்த லாபகரமான இயற்கை வழி விவசாயமாக மாற வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். இந்த இயற்கை யூடியூப் சேனல் மூலியமாக நீங்கள் பார்த்த இன்றைய வீடியோ உங்களுக்கு உபயோகமாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும் என்று நம்புகின்றேன். இதனை தொடர்ந்து பார்ப்பதற்கு இந்த இயற்கை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் சந்தேகங்களை கமெண்ட் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்களுக்கு இதனை ஷேர் செய்யுங்கள். வாருங்கள், ஆரோக்கியமான உணவு உற்பத்தியாளராக மாறுவோம்.